ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாகமான இரண்டாம் ராசியான கடகராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த கடகராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனி பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனளிக்க போகிற அந்த பதிவாகும். இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்து அதில் வச்சு ராசி கட்டம்னு போட்டிருப்பாங்க. ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 12 கட்டங்களில் அதை பார்வர் கோடு கிழிச்சு லா போட்டிருப்பாங்க. அந்த லாவில் தான் வந்து ஒரு லக்கணம் ஒன்றாம் பாவம் இல்லைங்களா? அதிலேருந்து பார்க்கக்கூடியதான் இரண்டாம் பாவம்னு கடகராசி. ஓகேங்களா? சரி, ரைட். அப்படி பார்த்து பலனை பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர் இந்த பலனை பார்க்கணும்னா அப்படி கிடையாது. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பலனை நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ராகு திசை ஓகேங்களா. புத்தி பார்த்தீங்கன்னா 8 கூடிய 9 கூடியவன் புத்தி ஓகேங்களா. இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது 18 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 10 மாதமும் 6 நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும் ஓகேங்களா. இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர இரண்டாம் பாகமான கடகராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், பூசம் 1 2 3 4 பாதம் இருக்கும், ஆயில் 1 2 3 4 பாதம் இருக்கும் ஓகேங்களா. இப்போ புனர்பூச பாதத்தில் உங்களுடைய 8 கோடி 9 கோடி புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி இருந்து எப்படி புத்திநாதர் பார்ப்போம் ஓகேங்களா. அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. அதே மாதிரி 7 10 சம்மந்தப்பட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு பத்தாதிபதி, அதாவது பாதகாதிபதியான குருவோட சாரம் பயணிக்குது ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுது, 7 10 சம்மந்தப்பட்டு அது 8 9 அது பயணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சனி பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் வாங்குறாரு இல்லைங்களா. அப்போ புஷ்கர மாதம் வாங்கி வரும்போது புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கும் கலத்தத்துக்கு உண்டான அதாவது வழிமுறையை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ என்னன்னாக்கா உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா விட்ட குறை தொட்ட குறை மாதிரி தான் அந்த காலகட்டம் நடக்கும். அதாவது போன ஜென்மத்தில் கணவன் அதாவது பெண்ணுக்கு ஆணாக இருந்தாலும் ஆணுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி, போன ஜென்மத்தில் நம்ம வந்து என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கிறோமோ அதுக்கு உண்ட நல்லதுன்னு நல்லது நடக்கும், கெட்டதுன்னு கெட்டது நடக்கும் ஓகேங்களா. அந்த மாதிரி பாயிண்ட்டாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஓகேங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழிலுக்காக நம்ம ஊரு விட்டு ஊர் போகிறது, அப்போ தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம காலகட்டங்களில் ஒரு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஓகேங்களா. அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட கர்ம வினை தீர்க்கிறதுக்கு, நம்மளை நம்ம சுத்தப்படுத்திக்கிறதுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதுக்கு உண்டான ஆலயம், அதுக்கு உண்டான ஒரு பயணம், அதுக்கு உண்டான தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இதெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 2 2 போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கொடுக்குற வாக்குறுதி காப்பாற்ற கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அப்போ அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திடீர்னு பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணித்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பார்த்து உஷாராக சூதனாக பேசணும். இல்லைன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு பேச்சில் மாட்டி பேச்சு கொடுத்து காப்பாற்ற முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது, அதுக்காக நம்ம வந்து சில செலவினம் பண்ணி போகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தணும். அதை பார்த்து உஷாராக சூதனம் வரப்பு நல்லதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பாதகாதிபதி இருக்கிறது புஷ்கர மாதம் இருக்குது இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு கருத்து வேறுபாடு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். கூட்டாளியும் சரி, களத்துலையும் சரி, சமூகத்துலையும் சரி நம்ம உஷார சூதனமாக இருப்பது கால சிறந்ததுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மாமியார் அவங்க மூலியமாக மாமியார் வீடு சம்மந்தப்பட்ட மனைவி வழி சம்மந்தப்பட்டவங்க மூலியமாக நம்ம உதவிகரம் ஓகேங்களா, இந்த மாதிரி வரும். அப்போ தந்தையார் மூலியமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நம்ம தொழில் மூலியமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன சச்சரவு பிரச்சனை இருக்கும். பார்த்து உஷார் சூதனமாக இருக்கணும் ஓகேங்களா. எவ்வளோ இருக்குது அடுத்த சாரம் போகலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குது? போஸ்ட் சாரம் இல்லைங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது பூசசாரம் பார்த்தீங்கன்னா 8 கோடி 9 கோடி அவர் புத்தி அவர் சுயசாரத்தில் இன்னும் புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? தசையில் ராகு சம்மந்தப்படுறாரு. இதில் இப்போ பாவ ரீதியாக பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுறாங்க. 8 9 டபுளாக சம்மந்தப்பட்டு அந்த இடத்துல உங்களுக்கு புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா வீண் வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆயுளுக்கு எந்த பங்கும் விலைக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கிற ஒரு LIC போடுறது, ஓகேங்களா? ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக இருக்குமானா சாதகமாக இருக்கக்கூடிய பாயிண்ட் கொடுப்பாங்க. ஆனால் சுயசாதம் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போ கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துக்காக ஊரு டு ஊர் அனுப்பக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வீண் அவமான அவப்பேர் கொடுப்பாருன்னா தன்சன் 7 பேர் 2 உட்காந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நம்மளுக்கு கட்டாயம் இந்த மாதிரி புத்தியில் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் இப்படி அனுப்புவார். அது இல்லைன்னா வந்து வீண் அவமான அவப்பேர்கள் சந்திக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அது கூட பாயிண்ட்டை நீங்கள் அனுபவிக்கிற சூழ்நிலை தள்ளப்படுவீங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு விட்டு ஊர் போகிறது, அது தந்தையார் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்காக ஒரு லைனுக்கு போகிறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் பெரிய மனுஷன் உதவி நம்ம நாடி நம்ம குடும்பத்தை நடத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது வருமானம் சரி, உயர்கல்வி சரி, படிப்பும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாம் ஊர் விட்டு ஊர், அதாவது திடீர்னு நம்மளுக்கு வரக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உசார சூதனமாக இருந்து செயல்படுறது ரொம்ப காலம் சிறந்ததுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராகு புத்தியில் இந்த சனி திசை பார்த்தீங்கன்னாக்கா அவர் சுயசாதனை நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம ஒன்றுக்கு மேற்பட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒருத்தர் ஏமாற்றி பிழைக்கிறதும், அதே ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறதும் இதெல்லாம் அவ்வப்போது ஏற்படுங்க. அப்போ ஊரு விட்டு ஊர் இந்த மாதிரி அமைப்புகள் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கட்டாயமாக ஊரு விட்டு ஊர், ஒன்றுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ், ஓகேங்களா, ஒரு கலப்படம், இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கண்டிப்பாக அது 9 சம்மந்தப்பட்டதாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயணம், அது இந்த மாதிரி அமைப்புகள் அயல்நாடு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொடர்பு கண்டிப்பாக இந்த புத்தி ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுள் சார் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 2 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 2 சம்மந்தப்பட்டு 1 4 சம்மந்தப்பட்டு 8 9 அதில் பயணிக்கிறாங்க. அது மேலே இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திடீர் திடீர்னு வண்டியில் பயணம் பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ தாயார் திடீர்னு ஒரு செலவினம் பண்ணுறது, இல்லை நம்மளுக்கு ஒரு சுகசான செலவு பண்ணுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரு விட்டு ஊர் போகிறது, வண்டியில் ட்ராவல் பண்ணுறது, தாயாரோட ட்ராவல் பண்ணுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே கொடியை பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் இந்த டைம் மாற்றுறது, இந்த மாதிரி மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு தொழிலும் ஒரு பழக்க வழக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீங்கள் பயிற்சி பண்ணி சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.